நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுப்பாங்க? அறுபத்தொன்பது விழுக்காடை நான் குவாஷ் பண்றேன், தள்ளுபடி செய்யறேன், தமிழ்நாட்டில் ஐம்பது விழுக்காடு தான் என்று ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா என்ன நடக்கும் தமிழ்நாட்டில்? முதல்ல திமுக ஆட்சி அடுத்த நாள் போயிடும். ஏன்னா நாங்களாம் சும்மா இருக்க மாட்டோம், மேடையில் இருக்கவங்களாம் சும்மா இருக்க மாட்டோம். தமிழ்நாடு கலவர பூமியா மாறும்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
இது எங்களுடைய உரிமையா? என்ன நாங்க கேட்கிறோம்? பிள்ளைங்களுக்கு படிப்பு கூடிய வேலையை கூடிய எங்களை முன்னேற்றணும்னு கேட்கிறோம். அதற்கு யார் யார் எந்த நிலையில இருக்கிறாங்கன்னு கணக்கெடுப்பு நடத்து அதிகாரம் உங்ககிட்ட இருக்கு. ஏன் பீகார்ல நடத்துறாரு முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்கள், அவருக்கு அதிகாரம் இல்லாம நடத்திருக்கிறாரு. தெலுங்கானா நடத்தினாரு ரேவந்த் ரெட்டி முதலமைச்சர், அதிகாரம் இல்லாம நடத்தினாரு. பிறகு என்னையா நாடகம் நடத்துறீங்க நீங்க? அதிகாரம் இல்லை, அதிகாரம் இல்லை, என்ன அதிகாரம் இல்லை உங்களுக்கு? தூங்குறவங்களை எழுப்பலாம், தூங்குற போன்ற நடிப்பவர்களை எழுப்ப முடியாது. ஆனா தூங்குற போன்று நடித்து கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களை தட்டி தட்டி பார்த்துட்டு இருக்கிறோம். தேவைப்பட்டா பலமா தட்டுறதுக்கும் நாங்க தயாரா இருக்கிறோம். பிறகு எழுந்திருக்கிறோம்னா வேற எப்படி பண்ண முடியும்? நீங்க வார்த்தைக்கு வார்த்தை சமூக நீதி, எங்க மூச்சு எங்க மூச்சு மூச்சுன்னு பேசுறது என்ன அர்த்தம் இருக்குது? அதுல என்ன சமூக நீதி, உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? உங்க கூட இருக்கிற கூட்டணி கட்சிகளே கேட்கறாங்க, எடுத்துங்க கேட்கறாங்க. அந்த அதிகாரம் இல்லை என்றாலும் நான் நடத்துவேன், எனக்கு அதிகாரம் இருக்கிறது என்று அதை நடத்துவதுதான் ஒரு தைரியமான முதலமைச்சருக்கு அழகு. உச்ச நீதிமன்றம் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, மராத்தா வழக்கு இருக்கு, மகாராஷ்டிராவில் கொடுத்தாங்க மராத்தா வழக்கு. அந்த வழக்கு முடிச்சவுடன் நான் தமிழ்நாட்டு வழக்கு எடுக்க போறேன்னு உச்ச நீதிமன்றம் சொன்னாங்க. இப்ப மராத்தா வழக்கு முடிஞ்சு போச்சு. தமிழ்நாடு வழக்கு என்னைக்கு வேணா வரும், என்னைக்கு வேணா எடுப்பாங்க. எடுத்து உச்ச நீதிமன்றம் என்ன கேட்க போறாங்க? முதல்ல எடுத்திருக்கியா கணக்கெடுப்பு? உனக்கால் நியாயப்படுத்த முடியுமா? தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு மக்கள் எஸ்சி எஸ்டி எம்பிசி ஓபிசி இருக்கிறாங்களா? என்ன பண்ணுவார் ஸ்டாலின்? என்ன பேச போறாரு? என்ன சொல்லுவாரு? இல்லைன்னு தான் சொல்ல போறாரு. அப்ப உச்ச நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்குவாங்க, கொடுப்பாங்க? அறுபத்தொன்பது விழுக்காடை நான் குவாஷ் பண்றேன், தள்ளுபடி செய்யறேன், தமிழ்நாட்டில் ஐம்பது விழுக்காடு தான் என்று ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா என்ன நடக்கும் தமிழ்நாட்டில்? முதல்ல திமுக ஆட்சி அடுத்த நாள் போயிடும். ஏன்னா நாங்களாம் சும்மா இருக்க மாட்டோம், மேடையில் இருக்கவங்களாம் சும்மா இருக்க மாட்டோம். தமிழ்நாடு கலவர பூமியா மாறும். இது எங்களுடைய உரிமையா? என்ன நாங்க கேட்கிறோம்? இந்த பிள்ளைங்களுக்கு படிப்பு கூடிய வேலையை கூடிய எங்களை முன்னேற்றணும்னு கேட்கிறோம். அதற்கு யார் யார் எந்த நிலையில இருக்கிறாங்கன்னு கணக்கெடுப்பு நடத்து அதிகாரம் உங்ககிட்ட இருக்கு.
ஏன் பீகார்ல நடத்துறாரு முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்கள், அவருக்கு அதிகாரம் இல்லாம நடத்திருக்கிறாரு. தெலுங்கானா நடத்தினாரு ரேவந்த் ரெட்டி முதலமைச்சர், அதிகாரம் இல்லாம நடத்தினாரு. தெலுங்கானாவில வந்து அங்க இருக்கிற உயர்நீதிமன்றம் தடை பண்ணிருக்கிறாங்களா? உச்ச நீதிமன்றம் என்ன தடை பண்ணாங்களா? இல்லையே. பிறகு என்னையா நாடகம் நடத்துறீங்க நீங்க? அதிகாரம் இல்லை, அதிகாரம் இல்லை, என்ன அதிகாரம் இல்லை உங்களுக்கு? இப்ப தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா வலசை பறவைகள், மைக்ரேட்டரி பேர்ட்ஸ், ரஷ்யாவிலிருந்து எத்தனை பறவைகள் தமிழ்நாட்டுக்கு வருது, அந்த கணக்கெடுப்பு இருக்கு. சைனாவிலிருந்து எத்தனை பறவைகள் வர பறந்து வருது, எப்போ வருது, எத்தனை மாசங்க தங்குது, அந்த கணக்கெடுப்பு இருக்கு. ஆமைகள் எத்தனை ஆமைகள் எங்கெங்கிருந்து வருது, எங்கெங்க தங்குது, எவ்வளவு முட்டை இடுதுன்னு அந்த கணக்கெடுப்பு வச்சிருக்கிறாங்க. தெருவில் இருக்கிற கால்நடைகள் எங்கெங்க இருக்குது, மேய்ஞ்சிட்டு இருக்குது, அந்த கணக்கெடுப்புலாம் இருக்கு. இன்னும் சொல்ல போனா தெரு நாய்கள் எத்தனை பேர் இருக்கு, எங்கெங்க எத்தனை நாய்கள் எந்தெந்த ஊர்ல இருக்குது, அந்த கணக்கெடுப்புலாம் இருக்கு. பெண்களுக்கு இலவச பஸ் பாஸ் கொடுக்கறதுக்கு அந்த கணக்கெடுப்பு இருக்கு. எத்தனை பெண்கள் எத்தனை வயசுல என்ன வயசுல இருக்கிறாங்க, எல்லா கணக்கெடுப்பு இருக்கு. இவ்வளோ கணக்கெடுப்பு நடத்த முடிக்கின்ற தமிழக அரசு ஏங்க சமூக நீதிக்காக ஒரு கணக்கெடுப்பு நடத்த உங்களுக்கு என்ன தயக்கம்? என்ன பிரச்சனை உங்களுக்கு? தூங்குறவங்களை எழுப்பலாம், தூங்குற போன்ற நடிப்பவர்களை எழுப்ப முடியாது. ஆனா தூங்குற போன்று நடித்து கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களை தட்டி தட்டி பார்த்துட்டு இருக்கிறோம். தேவைப்பட்டா பலமா தட்டுறதுக்கும் நாங்க தயாரா இருக்கிறோம். பிறகு எழுந்திருக்கிறோம்னா வேற எப்படி பண்ண முடியும்? அதுக்காக தான் இப்ப மேடையில் இருக்கவங்க எல்லாம் சொல்றாங்க, கொடுங்க, வாங்க, சொல்லுங்க, அறிவிங்க, பார்த்துப்போம். ஏன்னா எங்களுக்கு வரலாறு இருக்கு. போராட்டம்னா எங்களுக்கு பெரிய வரலாறு இருக்கு. ஆனாலும் நாங்க கேட்கிறோம் உங்களை, உங்க கடமையை செய்யுங்கன்னு நான் கேட்கிறோம். எத்தனையோ சமுதாயத்திற்கு பிரதிநிதித்துவம் கிடையாது. உதாரணம் மீனவர் சமுதாயத்துல, இது மாதிரி எத்தனையோ சமுதாயம் நான் பேசிட்டே போலாம். நான் மலைக்குறவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்க யாராவது ஒருத்தர் அரசு வேலையில இருக்கிறாங்களா, ஏதோ படிச்சிருக்கிறாங்களா, ஏதோ காலேஜ் போயிருக்காங்களா, எப்படி நீங்க கண்டுபிடிப்பீங்க? ஆய்வு நடத்தினா தானே கண்டுபிடிக்க முடியும். அது கூட நான் நடத்த மாட்டேன், அது மத்திய அரசு நடத்தணும்னா என்னையா மோசடி இது? என்னையா மோசடி? அது முதலமைச்சர் சட்டமன்றத்துல பேசுறாரு. சரி, முதலமைச்சருக்கு தான் தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், ஐஏஎஸ் அதிகாரி கூட தெரியாது.
ஜாதி வாரி கணக்கெடுப்பு பீகார் உயர் நீதிமன்றம் அதை ரத்து செய்யவில்லை. பீகார் உயர் நீதிமன்றம் ரத்து செய்தது என்ன? அது தள்ளுபடி, ஸ்டே பண்ணது என்னன்னா, கணக்கெடுப்பு நடத்தி அதுல இடஒதுக்கீடை அதிகப்படுத்தினார்கள். அந்த முறை தப்புன்னு சொன்னாங்க. இடஒதுக்கீடு அதிகப்படுத்துறது தப்பு கிடையாது, அது செய்த முறை தப்புன்னு தான் சொன்னாங்க தவிர கணக்கெடுப்பு தப்புன்னு சொல்லவே இல்லை. ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்துக்கு உள்ள பீகார் உயர் நீதிமன்றம் கணக்கெடுப்பு ரத்து பண்ணிட்டாங்கன்னு ஒரு பொய்ய சொல்லிட்டு இருக்கிறார். என்ன நடக்குது தமிழ்நாட்டுல? அப்ப என்ன ஐஏஎஸ் அதிகாரிகள் கூடமா தெரியாது, அவங்களுக்கு கூடமா விவரம் தெரியல. எங்களுக்கு உரிமை இல்லை, உரிமை இல்லை, உரிமை இல்லைன்னு கோயபல்ஸ் பிரச்சாரம். கோயபல்ஸ்னா தெரியல உங்களுக்கு, ஒரு பொய்ய பத்து முறை சொன்னா உண்மையாயிடுது. திருப்பி பிறகு ஆனா இவங்க எங்க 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 தந்தை பெரியாரோட பேர பசங்க, நாங்க மேடைக்கு மேடைக்கு வசனம் பேசிக்கிட்டு இருக்கிறது. சமூக நீதி எங்கள் உயிர் மூச்சு, நாங்க தான் இதெல்லாம் செய்வோம். என்ன செய்றீங்க, என்ன செய்வீங்க? பாலு சொன்னார்ல, இதுக்கு முன்பு இருந்த முதலமைச்சர் யாராவது, ஏன் உங்களுடைய தந்தை கலைஞர் அவர்கள், ஆனா கலைஞர் இன்னைக்கு இருந்திருந்தாருன்னா ஒரு நிமிடம் யோசிக்க மாட்டார், உடனே கையெழுத்து போட்டிருப்பார். அவருக்கு தெரியும், அவருக்கு உள்ள சமூக நீதி உணர்வு அவருக்கு இருந்தது. இப்ப இருக்கிறவருக்கு இல்ல. இதுக்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட போய் கேட்டோம், முதலமைச்சர், அவரும் வந்து எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு யாரும் சொல்லலையே. ஜெயலலிதா அம்மையாரை போய் பார்த்தோம், அவங்களுக்கும் அதிகாரம் இல்லைன்னு நான் சொல்லலையே, நாங்க நிச்சயமா செய்வோம் தானே சொன்னாங்க. அதுக்கு முன்பு கலைஞரை பார்த்தோம், அவங்களுக்கும் அதிகாரம் இல்லைன்னு சொல்லலையே. அதுக்கு முன்பு எம்ஜிஆர் அவர்களை பார்த்தோம், அவருக்கும் அதிகாரம் இல்லைன்னு சொல்லலையே. இவர் மட்டும்தான் எங்களுக்கு அதிகாரம் இல்லைங்க. அப்ப என்ன, பீகார் என்ன ஜப்பான்ல இருக்குதா, சைனாவில இருக்குதா, தெலுங்கானா என்ன அமெரிக்காவில இருக்குதா? இந்தியாவில் தானே இருக்குது. எல்லா மாநிலத்துக்கும் ஒரே சட்டம் தானே. ரெண்டாயிரத்தி எட்டு இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் படி மத்திய அரசு கணக்கெடுப்பு நடத்தலாம், மாநில அரசு நடத்தலாம். உள்ளாட்சி பிரதிநிதிகள் இல்லையா? உள்ளாட்சி பிரதிநிதிகள்னா யாரு? டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் மட்டும் கிடையாது, ஒன்றிய சேர்மன் மட்டும் கிடையாது, பஞ்சாயத்து தலைவர் நடத்தலாம். பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்குது, ஆனா நமக்கு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு அதிகாரம் இல்லையா? என்னையா இது, யாரையா ஏமாத்துறீங்க? இன்னைக்கு பஞ்சாயத்து தலைவர் நினைச்சாங்கன்னா Indian statistical act two thousand eight படி என் பஞ்சாயத்துல எத்தனை வீடு இருக்கு, அந்த வீட்டுல எத்தனை கழிப்பறைகள் இருக்கு, அந்த வீடு கல்லு வீடா குடிசை வீடா, அந்த வீட்டுல இருக்கவங்க எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, என்ன படிப்பு படிச்சிருக்கிறாங்க, அரசு வேலைக்கு போயிருக்கிறாங்களா, அவங்க பைக் வச்சிருக்கிறாங்களா, இல்ல எவ்வளவு நிலம் எவ்வளவு வச்சிருக்கிறாங்க, இதெல்லாம் கணக்கெடுக்கிறதுக்கு பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கிறது.
ஆனா நம்ம முதலமைச்சர் மட்டும்தான் கிடையாது. இது ஏதோ மீ மறுபடியும் எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு இந்த பொய்யை சொல்ல வேண்டாம். உங்களுக்கு அழகு கிடையாது, உங்க பொறுப்புக்கு உங்க பதவிக்கு அழகு கிடையாது. அதிகாரம் இல்லைன்னு தயவு செய்து சொல்லாதீங்க, அதை நிறுத்திக்கங்க. உண்மையிலேயே இந்த சமூக நீதிக்காக, ஏன்னா நீங்க உங்க கட்சியினுடைய பாரம்பரியம்லாம் இருக்கு. அந்த பெரியார் அவர்கள், பிறகு திராவிட கழகமாக, பிறகு திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா அவர்கள், கலைஞர் அவர்கள்லாம் பாரம்பரியம் இருக்கு. அவர்களெல்லாம் உண்மையாக சமூக நீதிக்காக உழைத்தவர்கள். அந்த பாரம்பரியத்தில் வந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, வரலாறு உங்களை தவறாக பேசும், வரலாறு உங்களை தவறாக பேசும், அதை தவிர் தவிர்த்து கொள்ளுங்கள். அவசியமானது தமிழ்நாட்டிலே இன்றைய காலகட்டத்திலே மற்ற மாநிலங்களில் நடப்பது போன்று நீங்களும் சாதிவாரி கணக்கெடுப்பு survey, Indian Statistical Act two thousand eight படி சர்வேயை உடனடியாக அமைச்சரவையை கூட்டி இதை சர்வே செய்ய வேண்டும் என்று ஒரு ஆணையை பிறப்பியுங்கள். ஒரு மாதத்திலே கணக்கெடுப்பு நடத்தி பிறகு வேறு என்னென்ன அடுத்த கட்டத்தில் என்ன செய்யலாம் என்று சட்டமன்றத்திலே விவாதம் நடத்தி கொண்டு விவாதம் நடத்த வேண்டும் என முதலமைச்சர் அவர்களை இந்த கூட்டத்தின் மூலமாக நாங்கள் கேட்கின்றோம். ஒரு ஆழமான முக்கியமான ஒரு கோரிக்கையாக நாங்கள் வைக்கின்றோம். சொன்னது போன்று அது செய்யவில்லை என்றால் நாங்கள் முதல் கட்டமாக இந்த மாதத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் சென்னையிலே நடைபெறும். பிறகு அடுத்தது முதலமைச்சர் அவர்கள் மீண்டும் அதை செய்யவில்லை என்றால், தொடர்ந்து அதை செய்யவில்லை என்றால் தமிழ்நாடு முழுவதும் பல வகை போராட்டங்கள் நடத்த தயங்க மாட்டோம். பல வகை போராட்டங்களை நாங்கள் நடத்துவோம் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இந்த அவசர அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கின்ற என்னுடைய அருமை சகோதரர்களுக்கு, அத்துணை தலைவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை, பாராட்டுகள், வாழ்த்துக்களை தெரிவித்து அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.